Fish fry masala செய்யலாங்க. அதுக்கு பாருங்கள், ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாம். இப்போ தக்காளி, ஒரு தக்காளியை நம்ம கட் பண்ணி போட்டுக்கலாங்க. கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். கொஞ்சம் சாம்பார் வெங்காயம் போட்டுக்கலாங்க. இதை வந்து நம்ம வந்து பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். நம்ம அரைச்ச வெங்காய பேஸ்ட் ஊற்றிக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன், மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. உப்பு ஒரு ஸ்பூன், கார்ன்ஃப்ளவர் 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். உளுந்து ஒரு ஸ்பூன், கடலை மாவு 2 ஸ்பூன். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. இப்போ எலுமிச்சம்பழம் ஒரு பாதி எலுமிச்சம்பழம் நம்ம புழிஞ்சிக்கலாம். மீன் இருந்துச்சுன்னா நீங்கள் கொஞ்சம் இந்த பவுடர் இந்த மசாலாலாம் கொஞ்சம் வந்து அதிகமாக போட்டுக்கோங்க. ஒரு பாதி எலுமிச்சம்பழம் புழிஞ்சால் போதும். இப்போ இதோட கொஞ்சமாக நம்ம சிக்கன் மசாலாவும் போட்டுடலாங்க. வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒரு ஸ்பூன் சிக்கன் மசாலா. இதெல்லாம் வந்து நல்லா பேஸ்ட்டாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மசாலாலாம் இந்த மீன் மேலே வந்து நல்லா வந்து கலந்து வச்சுக்கோங்க. நல்லா வந்து இது நல்லா ஊறட்டும். நல்லா 1 மணி நேரம் ஊறணுமே நம்ம வந்து தவாவில் போட்டு நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்குங்க, டேஸ்ட்டாக இருக்கும் இந்த ஃபிஷ் ஃப்ரை. இந்த மாதிரி ஒரு முறை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நல்லா 1 மணி நேரம் நல்லா ஊறணுங்க. இது மத்தி மீன், எல்லா மீனுக்கும் நீங்கள் இந்த மசாலா வந்து செய்யலாம், நல்லாயிருக்கும். பாருங்கள், மீனில் மசாலாலாம் எல்லாமே நம்ம வந்து தடவி வச்சுட்டோம். இது நல்லா 1 மணி நேரம் 2 மணி நேரம் ஊறினா வாட்டி நம்ம வந்து பொரித்து எடுக்கலாம். இப்போ வந்து இதை வச்சுட்டு இந்த ஃப்ரிட்ஜில் வச்சிடலாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ஃபிஷ் ஃப்ரை நம்ம வந்து எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துடலாங்க. நல்லா 1 மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. காரம்லாம் நல்லா ஏறி இருக்கும்.
பாருங்கள், ஃபிஷ்லாம் நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துட்டோம். இப்போ வந்து எல்லா ஃபிஷ்ஷும் இதே மாதிரி நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், ஃபிஷ் ஃப்ரை நம்ம ஃப்ரை பண்ணியாச்சு. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எங்கள் சேனலுக்கு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஓகே, பாய்.